ஒகை அல்ல பொய் நம்மை பற்றி பொய் சொல்வார்கள் இவர்கள் எல்லாம் சஹாபாக்களை பின்பற்றுகிறாள் என்று சொல்றார்கள் சஹாபாக்கள் என்ன சஹாபாட கீழ்த்தரமான ஜாதியா அவர்கள்லாம்

அவர்கள் அத்தனை பேர்களையும் அல்லாஹ் புரிந்து கொண்டான் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் வழி அல்லாஹ் அன்பும் அவர்களும் அல்லாஹை புரிந்து கொண்டார்கள் அவர்களும் அல்லாஹை புரிந்து கொண்டார்கள் அல்லாஹ் புரிந்து கொண்டான் இப்படி பொருத்தத்துக்குரியவர்கள் நபித்தோழர்கள் சரி நபித் தோழர்களுடைய வழியை பின்பத்தாம இன்னைக்கு நேற்று வந்தான புறம்போக்குகளே அவன் வழியாக பின்பத்தானும் அடா யாரு வழியாக என்ன அல்ல நபி வழி இதுதான் என்று உனக்கு சொன்னது யாருன்னா இதுதான் நபி வழி சொன்னது யாரு நீ நபியை பார்த்தியா நீ நபியை பாத்தியா இப்படிதான் சொல்லணும் பெரிய சொல்லிய தவிர தவிர உனக்கு சொல்லி தந்தது யாரு நபி வந்து உனக்கத்தை சொல்லி தந்தாரா நபி தோழர் மூலமாக வந்தது அதுதான் சொல்றான் அவங்க மூலமா தான் வந்தது நபிகளா சொன்ன அந்த விளக்கங்களை யாரு முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது அவங்க தானே தெரிஞ்சுக்கிட்டாங்க அதான் நபி தோழர்கள் நபியை பார்த்தவர்கள் நபி நபியோடு இருந்தவர்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க குரானுக்கு அதுக்கு மாத்தமா நினைக்க உள்ளவன் நவீனவாதிகள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறான் தார்மாரான விளக்கம் எந்த விளக்கத்தை எடுப்பீங்க நம்பி நீ சொல்லு அதானே புத்திசாலி அதானே சொல்லுவான் ஆனால் குரானை வச்சு குரானுடைய வசனம் ஒரு அதிசயம் இருக்குது அதுக்கு விளக்கத்தை நபி சா நபி நபித்தோழர்கள் அந்த சாபாக்கள் இதுக்கு இப்படி தான் வளர்க்கும் இது இப்படி தான் வளர்க்கணும்னு சொல்றாங்க இதுக்கு நேர் பார்த்தவன் இன்னைக்கு வந்தவன் நேற்று வந்தவன் இல்ல என் புத்தி இப்படி தான் சொல்லி இப்படி தான் வழங்கணும் நபித்தோழருடைய வழக்கம் சரி இல்லைண்ணா யாருடைய வழக்கத்தை எடுப்பீங்க நபித்தோழர் வழக்கு தானே எடுக்கணும் சாதாரண அழிவுள்ளோன்னு சொல்லுவான் அதைத்தான் நம்ம சொல்றோம் அழிவு சாபாக்களை பின்பற்றுவதா நான் ஏன் கே சாபாக்களுக்கு புதுசாக மார்க்கெட்டில் ஒரு சட்டம் சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கிற நம்ம சொன்னோமா இல்லை அந்த சாபாக்களும் குராலத்தான் பின்பற்றுனார் அந்த சகாபாக்களும் நபிகள் நாயம் சொல்லுவார்கள் அவர்கள் தான் பின்பற்றினார்கள் இதை தெரியாத மடையர்கள் இங்க அதெல்லாம் நோக்கம் இல்லை உள்நோக்கம் வேற உள்நோக்கம் பதவி அதிகாரம் அதிகாரத்தை கவைக்கணும் இவனை கிழந்தல்ல நம்ம இருக்கா இதுக்கு சகாபாக்களை பயன்படுத்த அத்தனை சகாபாக்கள் நாளைக்கு வந்து நிற்பார்கள் சட்டை பிடிச்சு கேட்பார் எங்களை பத்தி என்னடா சொன்ன அவதூறு எங்களை பத்தி என்ன அவதூறு சொன்ன அப்படி என்ன சொல்லியிருக்கமா மார்க்கத்தை புதுசாக சொல்லமா சொல்லுடா காலத்தை பிடிச்சு கேட்டா மாட்டிக்கிறவன் நாளைக்கு எல்லாம் நடக்குது அனுப்பிச்சவர்களே இல்லாத பொல்லாத பொய் சொல்லி தான் அரசியல்வாதி போய் சொல்றான்ல டிஎம்கே காரன் ஏடிஎம்கே கூட போய் சொல்லுவான் ஏடிஎம்கே காரன் டிஎம்கே போய் சொல்லுவா மாறி மாறி பொய் சொல்லி எதுக்கு ஆட்சியில் வரான் அதே மாதிரி தான் இங்கே அதிகாரத்தை தக்க வைக்கிறான் அதிகாரம்